திருச்சிற்றம்பலம். நமது சமயாச்சாரியாராகிய ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் குருபூஜை திருநாள் ஆடி சுவாதி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. தலபுராணங்களிலும் சமய நூல்களிலும் உள்ள ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதிகள். முதலில் துறைசை புராணம். மனைப்பாசம் அகற்றவென்று வந்து வழக்குரைத்தாண்ட வரதர் தம்மை தினைப்போதில் பறவையிடத்து எனைக் கூட்டும் என தூது செலுத்தி வாழ்ந்து வினைப்போகம் கடந்த தவ முனிவர் எதிர்கொள கரிமேல் வெள்ளி வெற்பில் பனைத்தாரோன் உடன்போன பாவலன் பொன் அடிக்கமலம் பரவுவாமே. திருநாகேஸ்வர புராணத்தில் அமைந்துள்ள சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி. மன்றுடையான் ஆண்டவனும் கொண்டவனும் தந்தையுமாம் மாண்பு முற்றும் தொன்றுடைய தோழமையில் வைத்துணர்ந்து வேண்டுவன சொல்லிப் பெற்றே நன்றுடையான் எளிமையையும் அவன் அடிமை பெருமையையும் நயக்கப் பாடும் வன்தொண்டன் பெருமையினை வாயார வாழ்த்தாதார் வாழாதாரே. திருவானைக்கா புராணத்தில் அமைந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி. அடிமையானவர்க்கு அருளையும் தன்னையும் உயிரில் படியிலா வகை அளிப்பது பாருளோர் அறிய வடிவின் மாண்தவழ் ஒருத்தி தூதென விரை வழங்க நொடியின் மாலைசெய் வன்தொண்டர் அடிமலர் நுவல்வாம். சங்கரநாராயண சுவாமி கோயில் புராணத்திலிருந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி. ஏனமாய் மாயோன் வேலை இருநிலம் கீண்டும் காணா தேனவிழ் கமலமன்ன சேவடி படியில் தோய நாணவார் குழலி பங்கின் நாதனை தூதுவிட்ட வானுலாம் பொழில் சூழ் நாவன் மன்னனை வணங்கல் செய்வாம். பேரூர் புராணத்தில் அமைந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி. ஆடும் பாம்பணிந்த அம்பலத்தாடிய அடிகள் பாடு பாப்பல பகர்ந்தும் மற்றிம்மையில் பயனும் கூடு மேலையில் பயனும் கோதனத்தையும் ஒருவும் வீடும் வாங்கும் வாணிகத்துரு விரகனை வியப்பாம். கந்தபுராணத்தில் அமைந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி பின்வருமாறு. வரந்திடு பொய்கை முன் நிரம்ப மற்ற வண் உறைந்திடு முதலை வந்துதிப்ப அன்னதால் இறந்திடு மகன் வளர்ந்து எய்த பாடல் ஒன்று இறைந்திடு சுந்தரன் அடிகள் போற்றுவாம். சேது புராணத்தில் அமைந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி பின்வருமாறு. தாது கொண்ட மலர்ச்சுரியல் பறவை என்பாள் தனத்துணைமேல் மயல் குளிரின் தளர்வு தீர ஏது கொண்டு விழையுந் நெறி விரும்பி மாலும் விரிஞ்சனும் முன் தொடராத எளியை யாரும் யாது கொண்டும் அறிவரிதாய் எங்குமான இரும்பொருளை நெருங்கும் இருள் இரவின் மீள தூது கொண்டார் தமை எமை ஆட்கொள்வீர் என்று சொல்லி அவர் பதம் புல்லி தொழுதல் செய்வாம்.
பிரம்மோத்தர காண்டத்தில் அமைந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி பின்வருமாறு. தாது நிறைக்கும் பசுந்துளவத் தாமத் தோனும் சரோருகச் செம்போதின் அகத்துச் சகமீன்ற புத்தேள்தானும் அரியானை மாதி நிடத்தின் முனிவழிய ஆரூர்ச் செம்பொன் மணி மருகில் தூது நடத்தும் கவிராசன் துணைத்தாள் கமலம் தொழுதிடுவாம். திருவிளையாடல் புராணத்தில் அமைந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி பின்வருமாறு. அரவு அகல் அல்குலார்பால் ஆசை நீத்தவர்க்கே வீடு தருவம் என்றளவில் வேதம் சாற்றிய தலைவன் தன்னை பறவைதன் புலவி தீர்ப்பான் கழுது கண்படுக்கும் பானாள் இரவினில் தூது கொண்டோன் இணையடி முடிமேல் வைப்பாம். சைவ சமய நெறி என்ற நூலில் அமைந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி. பிழைப்பித்தே கூற்றான் முதலைவாய்ப் பிள்ளை அழைப்பித்தார் பாத நினைப்பாம். காஷி காண்டத்தில் அமைந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி பின்வருமாறு. கதழ் எரி நேமி தூண்டிக் கராங்கவர் குரவனீன்ற மதலையை அழைத்த செங்கண் மாலென வருந்துறாமல் அதிர் கடல் அமிர்தம் அன்ன அருந்தமிழ்ப் பதிகம்பாடி முதலைவாய்ப் பிள்ளை தந்த முதல்வனை வழுத்தல் செய்வாம். திருவாடானை புராணத்தில் அமைந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி பின்வருமாறு. சுந்தர வனிதை என்றே துதி பெறும் பரவையார்தம் சிந்தையின் ஊடல் தீர்ப்பான் செறிந்திடும் இரவின் நாப்பண் இந்துவாழ் சடையானை தூது ஏகென ஏவல் கொண்ட செந்தமிழ் நாவலூரர் சேவடி சிரமேல் கொள்வாம். திருத்துருத்தி புராணத்தில் அமைந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி பின்வருமாறு. யாவரும் மறையின் அந்த வேட்க மூவரும் புகழ நின்ற முழுமுதல் ஒருவர் நல்கு தாவரும் பொருளும் வவ்வி தான் கொடுத்து உவக்கப் பெற்ற தேவரும் பரவும் நாவல் செம்மலை சேர்ந்து வாழ்வாம். திருவையாற்றுப் புராணத்தில் அமைந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி. வந்தா நாவலூர் வலிதகப் படுத்த இந்திரப் பறவையை விலக்கி இன்பமார்ந் தந்திவோர் சங்கிலி அணைத்திருக்கிய சுந்தரக் களிற்றினை தொழுது போற்றுவாம். திருக்குற்றால தலபுராணத்தில் அமைந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி பின்வருமாறு. புவியாசை களைக்களிற்று தலைவராவணக் கூடம் புகுந்து பொற்பூண் தவிராத கொம்பிரண்டு மேவியொரு வல்லி தொடர் தழையை நீவி குவியாரம் புனை பறவை கொங்கை ஆனையின் பொருட்டு குழைதோய் சங்கச் செவியானை தூதுவிட்ட கவியானை தனை தினமும் சிந்தை செய்வாம். திருச்செந்தூர் தலபுராணத்தில் அமைந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி பின்வருமாறு. அரவக் கடலினிடை பாம்பின் அமளி படுத்த துழாய் முகிலும் விரை கொப்பளிக்கும் செழுங்கமல வீட்டுக் கிரையும் இனும் காணா இரு பொற்சரணம் சிவப்பூர இரவில் பறவைக்கு இரும் தூது பரவப் பணித்த கவிராசன் பாதம் எமது தலைக்கொள்வாம்.
திருச்சிற்றம்பலம்.